நேத்துல இருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட மொபைலை ஓப்பன் பண்ணி அவங்களோட கரண்ட் லொக்கேஷனை பார்த்தாங்க அப்படின்னா அது இஸ்ரேல்னு காட்டாம பக்கத்து நாடான லெபனான் அப்படின்னு காட்டும். இத்தனை கிலோமீட்டர் தள்ளி அவங்களோட ஒரிஜினல் லொக்கேஷனை அதை காட்டாம GPS குழம்பி போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடுறப்ப அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான் இந்த GPS சிக்னலை ஜாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இஸ்ரேலோட கவர்மெண்ட் அப்படின்னு. ஏன் இஸ்ரேல் கவர்மெண்ட் அவங்க நாட்டு மக்களோட GPS சிக்னலை ஜாம் பண்ணணும் அண்ட் இஸ்ரேல் முழுக்க இந்த GPS வேலை செய்ய விடாமல் அவங்க தடுக்கிறதுக்கான காரணத்துக்கும் ஈரானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், ஜிபிஎஸோட மிலிட்டரி அப்ளிகேஷன்ஸை நம்ம பார்த்தாகணும். ஒரு ஏவுகணை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏவுகணைக்கு கைடன்ஸ் சிஸ்டம்ன்ற ஒன்று தேவை. அதாவது ஏவுகணை எங்கே இருக்குது, எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லணும். அந்த கைடன்ஸ் சிஸ்டம் ஏகப்பட்டது இருக்குது உலகத்தில். ரேடார் கைடன்ஸ் சிஸ்டம் இருக்குது, ஆக்டிவ் இருக்குது, பாசிவ் இருக்குது, அது போக GPS இருக்குது, குளோனாஸ் இருக்குது, நாவிக் இருக்குது, பொய்து இருக்குது. இப்படி ஏகப்பட்ட கைடன்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேச்சர் ஆஃப் வார்ஃபேருக்காண்டி பயன்படுத்துவாங்க. இப்போது ஒரு தரையிலேருந்து ஏவுற ஏவுகணை அதே தரையில் இருக்கிற ஒரு டார்கெட்டை போய் அடையுது அப்படின்னா அதுக்கு காமனாக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய கைடன்ஸ் சிஸ்டம் ரெண்டு தான். ஒன்று இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டம், இன்னொன்று GPS மாதிரியான சேட்டலைட் பேஸ்டு கைடன்ஸ் சிஸ்டம். இப்போ ஈரானில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளுக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் சிஸ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபட்டா ஒன் ஃபட்டா டூன்னு சொல்லி ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே அவங்க காமனாக பயன்படுத்தக்கூடிய guidance system inertial guidance system, இது ஒன்று. பட் இந்த இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டம்ன்றது டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக அக்யூரசி கம்மியாகிக்கிட்டே போகும். ஸோ இன்னும் அக்யூரேட்டாக அவங்க துல்லியமாக தாக்கணுன்றப்ப அதுக்கு GPS கைடன்ஸை ஆரம்பத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் GPS நம்மள நிறைய பேருக்கு தெரியும் அமெரிக்கன்ஸோட சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. என்னதான் அமெரிக்கன்ஸ் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த GPS சிக்னலை வந்து ஆக்சசபிளாக பண்ணாலும் அவங்க நினச்சாங்க அப்படின்னா ஒரு ரீஜியனுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட்டை டேர்ன் ஆஃப் பண்ணி அந்த குறிப்பிட்ட ரீஜியனுக்கு எந்த ஒரு GPS நெட்ஒர்க்கும் கிடைக்காத மாதிரி பண்ண முடியும், கார்கில் வாரில் பண்ண மாதிரி. ஸோ அதனால் ஆரம்பத்தில் என்னதான் ஈரானியன்ஸ் GPS சிக்னலை பயன்படுத்தினாலும் எப்போ வேணும்னாலும் அமெரிக்கன்ஸ் நினச்சாங்கன்னா அந்த மிசைல்ஸை வேலை செய்ய விடாமல் தடுக்க முடியும், ஜஸ்ட் லைக் that அந்த சேட்டலைட் ஆஃப் பண்ணுறதன் மூலமாக. அதுக்கப்புறமா தான் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாகுது அண்ட் சீனாவுக்கும் பார்ட்னர்ஷிப் உருவாகுது. ஃபர்ஸ்ட் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாகுது. அது மூலமாக ஈரானில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளுக்கு குளோனாஸோட சிக்னலை கொடுக்குறாங்க. இந்த குளோனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்யாவில் உருவாக்கப்பட்ட ஜிபிஎஸ்க்கு மாற்றாக இருக்கிற ஒரு சிஸ்டம். ஆனால் குளோனாஸை பயன்படுத்துறதை விட அவங்க ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்துறதை தான் விரும்புகிறாங்க. அதுக்கான முக்கியமான காரணமே குளோனாஸ் வந்து உலகத்தில் சென்ட்ரல் ரீஜியனில் ரொம்ப இன்அக்யூரேட்டாக இருக்கும். வடதுருவம் மற்றும் தென் துருவத்தை நோக்கி போகிறப்ப தான் அதோட அக்யூரசி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் ஸ்டில் இந்த ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்லைட்லி அக்யூரசி கம்மியாக இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அதுக்கான மெயினான ரீசனு அவங்களோட சேட்டலைட்டோட பொசிஷன், கூடவே அமெரிக்கனோட ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவங்க கம்மியான சேட்டலைட்ஸை தான் விண்வெளியில் நிறுத்தி வச்சுருக்காங்க. பட் GPS அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பழைய தொழில்நுட்பம் தான். இதை நம்ம ஈஸியாக ஜாம் பண்ண முடியும். அண்ட் இந்த GPS சிக்னல் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உள்நாட்டில் உருவாக்கி இருக்கிற நாவிக்கை கம்பேர் பண்ணுறப்ப ப்ளஸ் சீனர்களோட சிஸ்டமை கம்பேர் பண்ணுறப்ப லெஸ் அக்யூரேட்டாக இருக்குது. பட் சொந்தமாக இந்த மாதிரி கான்ஸ்டலேஷன் இல்லாத நாடுகளுக்கும் அண்ட் அமெரிக்கன்ஸோட நட்பு நாடுகளுக்கும் இருக்கிற ஒரே ஆப்ஷனே GPS தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால தான் இந்த GPS சிக்னல்ஸை இஸ்ரேல் மேலே ஜாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலி கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க நாட்டு மேலே இந்த GPS சிக்னல்ஸை ஜாம் பண்ணுறதுனால அவங்க நாட்டோட ஏவுகணைகளும் ட்ரோன்ஸும் தானே வேலை செய்யாது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட ஜாமிங் சிஸ்டம் அவங்க நாட்டோட ட்ரோன்ஸ் அவங்க நாட்டோட ஏவுகணைகள் வேலை செய்கிற மாதிரியும் அவங்க நாட்டோட எக்யூப்மெண்ட்ஸை தவிர்த்து வேற ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் இந்த GPS சிக்னலை அந்த பகுதியிலேருந்து ஆக்சஸ் பண்ணணும்னு நினச்சா அந்த சிஸ்டமால் பண்ண முடியாத மாதிரியும் தான் இந்த ஜாமிங் சிஸ்டமை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட இஸ்ரேல் மற்றும் அதை சுற்றி உள்ள நாடுகளில் GPS சிக்னல் வேற யாரும் பயன்படுத்துகிறாங்க மிலிட்டரியை தவிர அப்படின்னா அவங்களுக்கு வேலை செய்யாது. ஆனால் அதுக்கு மாறாக இஸ்ரேலோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நல்லாவே வேலை செய்யும். இப்போ இந்த ஒரு சிஸ்டமை ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் அங்கே ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு ஈரான் GPS சிக்னல்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டமுக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்தாங்க. இந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஹிஸ்புல்லாவோட ப்ரிசிஷன் கைடட் ஆமினேஷன்ஸை உருவாக்க முடியும். ஒரு ஆமினேஷனுக்கு கைடன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் சிம்பிளாக அன்கைடட் வெப்பனை இஸ்ரேல் மேலே ஏவுறதுக்கும் ஒரு கைடட் வெப்பனை இஸ்ரேல் மேலே ஏவுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணமாக சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த எம்பசி அட்டாக்கே நம்ம சொல்லலாம். அந்த எம்பசி அட்டாக்ல நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா ஈரானியன் கான்சுலேட் வந்து ரெண்டு பாதியாக இருக்கும். அந்த ரெண்டு பாதியில் சரியாக அந்த நாலு ஈரானியன் கமாண்டர்ஸ் இருந்த அந்த பகுதியை மட்டும்தான் இஸ்ரேல் அடித்து காலி பண்ணியிருப்பாங்க. அதை விட்டு சில அடி தூரங்களில் கெனடியன் எம்பசி கூட இருந்திருக்கும். ஸோ அந்த எம்பசிக்கு பாதிப்பு வராத மாதிரி கரெக்டாக இவங்க இதை மட்டும் அடிச்சிருக்காங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல அவங்களோட அச்சீவ்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு இருந்த முக்கியமான டூலே இந்த அக்யூரசி தான். ஸோ அக்யூரசி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் காமனாக இஸ்ரேலோட மக்களை நீங்கள் காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆர் இஸ்ரேலை வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அன்கைடடான ராக்கெட்ஸை ஏவுறது லாஜிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா ராக்கெட் எங்கே போய் விழுந்தாலும் அது இஸ்ரேலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதை தவிர்த்து இஸ்ரேலோட முக்கியமான மிலிட்டரி கமாண்டர்ஸ், இஸ்ரேலோட முக்கியமான இராணுவ தளவாடங்கள் எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் அட்டாக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கைடன்ஸ் சிஸ்டம் வேணும். ஸோ அந்த கைடன்ஸ் சிஸ்டமை தான் ஈரான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு GPS கைடன்ஸ் சிஸ்டம் அப்படின்றப்ப இஸ்ரேல் அதனால தான் இந்த ஜாமிங் சிஸ்டம்ஸை உருவாக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போது கடந்த ரெண்டு நாளாக இஸ்ரேலுக்குள்ள எந்த ஒரு GPS சிஸ்டமும் வேலை செய்யாது அப்படின்றப்ப இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ப்ராக்சிஸ் அவங்களோட ஏவுகணைகளை லான்ச் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஏவுகணைகளில் இருக்கக்கூடிய அந்த GPS சிஸ்டமும் வேலை செய்யாது. ஸோ அதுவுமே அன்கைடடாக தான் இருக்கும் அப்படின்றது இப்போது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ். பட் இந்த இடத்துல ப்ராக்சிஸை தாண்டி ஈரான் இஸ்ரேல் மேலே ஒரு ஏவுகணை தாக்குதல் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்களே, அப்போது ஈரானோட ஏவுகணைகளையும் இந்த சிஸ்டம் வந்து குழப்பிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் ஈரானியன்ஸுக்கு ரஷ்யர்கள் மற்றும் சீனர்கள் உதவிக்கு வராங்க.
இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஈரானும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த டைமில் ரஷ்யர்களோட கிளவுனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம், அதாவது ஜிபிஎஸ்க்கு மாற்றா சோவியத் யூனியன் உருவாக்கின சிஸ்டமுக்கான ஆக்சஸை ஈரான் வாங்குறாங்க. என்னதான் இந்த ஒரு சிஸ்டம் ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்ப லெஸ் அக்யூரேட்டாக இருந்தாலும் இந்த டார்கெட்டை தாக்கி அழிக்கிறதுக்கு அந்த அக்யூரசி மோர் தென் இனஃப் தான். ஸோ கிளவுனாஸை அவங்களோட Fattah one, Fattah two and அவங்களோட கைடட் ஏவுகணைகள் எல்லாத்துலேயுமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரோன்ஸ்லையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீனர்களோட பொய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்டமோட ஆக்சஸையும் வாங்குறாங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக இந்த ஈரானோட ஏவுகணைகளால் ஜிபிஎஸ் ஆக்சஸ் பண்ண முடியும். சப்போஸ் ஜிபிஎஸ் அமெரிக்கன்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிளவுனாஸை ஆக்சஸ் பண்ண முடியும். கிளவுனாஸில் அக்யூரசி பத்தலை அப்படின்னா சீனர்களோட பொய்டு அப்படின்ற சிஸ்டமை ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ மூணு விதமான சேட்டலைட் கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக இஸ்ரேல் அவங்க நாட்டுக்குள்ளே என்னதான் இந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸை ஜாம் பண்ணாலும் ஈரானோட ஏவுகணைகளோட அக்யூரஸியை அவங்களால எதுவும் பண்ண முடியாது. அன்லெஸ் GPS சிக்னல்ஸை அவங்க எப்படி ஜாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த பொய்து அண்ட் குளோனாஸோட சிக்னல்ஸையும் அவங்க ஜாம் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணுற அந்த கேப்பபிலிட்டி இஸ்ரேலுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈரான் அனுப்புகிற ஏவுகணைகளும் லெஸ் அக்யூரேட்டாக மாறும். அதாவது இராணுவ தலைமைகளில் போய் படாமல் அதை விட்டு பக்கத்தில் வேற எங்கேயாவது போய் விழுகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரியை டெரரைஸ் பண்ணுறதுக்கு ஈரான் ஏவுகணைகளை பயன்படுத்தலாம். அதாவது இந்த ஜிபிஎஸ் கைடன்ஸ் சிஸ்டம் இல்லாமல் இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டமாக பயன்படுத்தி. பட் ப்ரொசிஷனான மிலிட்டரி டார்கெட்ஸை தூக்கணும் ஈரான் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இஸ்ரேலோட ஜாமிங் கேப்பபிலிட்டிஸ்ன்றது ஒரு முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும். ஆனால் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஜிபிஎஸ் தான் உலகத்திலே ரொம்ப வல்லரபிளான ஒரு சிஸ்டம். அதாவது அதை ஈஸியாக ஜாம் பண்ணிடலாம். ஆனால் அதே மாதிரி க்ளவுனாஸையோ இல்லை சீனாவோட சிஸ்டமையோ ஜாம் பண்ண முடியுமா அப்படின்றது இது வரைக்கும் யாரும் பண்ணி பார்த்தது இல்லை. அப்படி ஒரு கேப்பபிலிட்டி இஸ்ரேல் கிட்ட இருக்கான்னு சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்ஸில் எது உண்மை, எது பொய், எது சரியாக வேலை செய்யுது, எது ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்றத ஒரு அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.